எல்லோருக்கும் வணக்கங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஆட்டோகிராஃப் வந்து ஒரு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இன்ட்ரெஸ்டிங் படம். ஏறக்குறைய 30 வருடங்களாக நான் இசையமைத்து கொண்டிருந்தாலும், ஒரு 100க்கு மேலே படம் பண்ணியிருந்தாலும், இந்த படம் வந்து ஒரு டெஃபினெட்லி ஒரு எனக்கு பிடிச்ச படம். எப்படின்னா, நான் வந்து இசையமைப்பாளர் எப்படின்னா, I always give importance to emotion and lyrics. இப்படி பார்க்குறபோது இந்த படத்தில் எல்லா பாட்டுமே அந்த மாதிரி அமைஞ்சுது. அதுக்கு மிகப்பெரிய ஒரு இன்புட் வந்து எனக்கு சேரன் சார்ட்டேருந்து கிடச்சிது. அண்ட் இன்னி வரைக்கும் எனக்கு வந்து என்னுடைய பல ஹிட்ஸ்லேருந்து முக்கியமான ஒரு படமாக எனக்கு இது அமைஞ்சது sir. Thank you so much. And அதோட 21வது வருஷம் ரீ ரிலீஸுங்கிற போது அந்த இப்போ இந்த ஞாபகம் வருதேங்கிற அந்த என்னுடைய குரலில் கேட்டபோது எனக்கே பல விஷயங்கள் ஞாபகம் வந்தது. நிச்சயமாக it's a great occasion and best wishes to sir, the team and great team we had. எல்லாருமே நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டீமாக ஒர்க் பண்ண ஒரு நல்ல, I still remember ஒவ்வொரு நாளைக்கும் அந்த பாட்டு, முக்கியமாக அந்த ஞாபகம் வருதே ஞாபகம் வருது அந்த பாட்டு எழுதுறது வந்து சேரன் சார் தான் எழுதினார். அதை அப்போது முதலாக என்னெல்லாம் பண்ணோங்கிறது ஒரு லிஸ்ட் எழுதி கொடுத்து அப்புறம் அதை அழகாக அப்படியே கோர்வையாக சொல்லி, வெரி குட் எக்ஸ்பீரியன்ஸ். எனக்கு அவர் கூட அந்த பாண்டவர் பூமிங்கிற படத்துலையும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. But it was a very special moment. இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you all the technicians and all the characters of the film. Thank you so much sir. Take care. நன்றி.
நன்றி. அடுத்தது திரு ஜெகதீசன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா சேரன் ஐயா வந்து முதல் படம் வந்து 96ன்னு நினைக்கிறேன். இந்த இன்னும் 2 மாதம் வந்தால் 30 வருஷம் ஆக போகுது. 30 வருஷம் ஒருத்தன் உயிரோடு இருக்கிறது ரொம்ப கஷ்டம். தொடர்ந்து படைப்பாளியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதை ஏன் சொன்னேன்னா, ராமகிருஷ்ணன் மாதிரியோ உமாபதி மாதிரியோ நான் எந்த கஷ்டமும் ஐயா கிட்ட படல. ஏன்னா எந்த உரிமையும் நான் இன்னொருத்தர்கிட்ட விடுறதில்ல, நானே எடுத்துக்கிறது. அதனால எனக்கு எந்த கஷ்டமும் அது மாதிரி இல்லை. அதாவது எப்படி நமக்கு ஐயா சார், நான் அப்பவே ஐயா தான். ஏன்னா சார் நமக்கு சொல்ல முடியாது, இல்லைன்னா அண்ணன் இல்லைன்னா ஐயா தான். முதல் படத்திலேயே பாரதி கண்ணம்மா, நான் இப்போ அவர்கிட்ட உதவியாளராக இல்லை, நான் திரைப்பட கல்லூரி மாணவனாக படிச்சுட்டு இருக்கேன். அந்த தலைப்பெழுத்துல டைட்டிலில் உதவி இயக்குநர்களுக்கு உதவிய இயக்குனர்னு போட்ட முதல் இயக்குனர் வந்து சேரன் சார் தான். அதுதான் ஒருத்தனுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்கறது. நீ 30 ஆண்டுகள் 40 ஆண்டுகள் சினிமாவில் கஷ்டப்படுறது இல்லை, உதவி இயக்குநர்களா, இயக்குநர்களே உதவியா இருக்காங்கன்னு அவன் கண்டிப்பா எல்லாரும் இயக்குனர் ஆவாங்க அப்படின்னு அந்த டைட்டில் தான் கொடுக்குது. அவர் காரு கொடுக்கறது, பைக் வாங்கி கொடுக்கறதெல்லாம் பிரச்சனை இல்லை, பேரை கொடுப்பது தான் ரொம்ப கஷ்டம். ஆனா இன்னைக்கு என் மச்சான் ராமகிருஷ்ணன் வந்து பென்ஸ் கார் வச்சிருக்கான். அன்னைக்கு பைக் வாங்கி கொடுத்துருந்தான்னு வச்சுங்க, ஒரு பிள்ளைய பொம்பளை பிள்ளைய வச்சுட்டு தர்மபுரியே போயிருந்திருப்பான். அவரை காப்பாற்றி விட்டுருக்காரு. நல்ல வேளை பைக்கு வாங்கி கொடுக்காத, அதுக்கு தான் அவர் ரொம்ப நன்றி சொல்லணும். இல்லை உண்மையில தான். அதுக்கப்புறம் நான் தேசிய கீதம் படத்தில் தான் அவர்கிட்ட எங்கள் ஐயா ஜேகே மூலமாக உதவி கலை இயக்குனர். ஆனால் நான் திரைப்படக் கல்லூரி மாணவனாக படிச்சுக்கிட்டு இருந்தேன் 3வது ஆண்டு. நான் அங்கே ஸ்க்ரீன் பிளே ரைட்டிங் படிச்சிருந்தால் கூட ஒரு உழைப்பாளியே அப்படின்னா நான் அண்ணன் சேரனை தான் பார்த்தேன். ஏன்னா முதல்ல கொடுக்கும்போது எவ்வளோ பெரிய புக்கை கொடுத்துட்டாரு தேசிய கீதம் படத்தில். அதை எடுக்கிறதுக்கு பாருங்க, அன்றைய காலத்தில் ஜென்டில்மேன்லாம் அப்புறம் அன்றைக்கு அந்த படத்தை, அதுவும் ஒரு அரசு ஆளுகிற அரசாக இருக்கிற போது அந்த தவறுகளை தட்டி கேட்கிற திறமை ஒரு இயக்குநருக்கு இருந்ததுன்னா அது சேரன் இயக்குனர். ஏன்னா கலை இலக்கியத்துடைய நோக்கம் சமூக அவலங்களை நையாண்டி செய்வதும் எதிர்த்து கேட்பதும் தான். அதை சரியாக செய்த ஒரு நபர் அண்ணன் சேரன் அவர்கள் தான். அதுக்கப்புறம் அவர் எடுத்த பாண்டவர் பூமி, நீங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே தமிழ் பேசினா அது தமிழ் படம் இல்ல, தமிழருடைய பண்பாட்டு படமா பதிவு பண்றதா அது தமிழ் படமா தமிழருடைய படமா இருக்கும். அந்த படத்தை செய்து பாரதி ராஜாவுக்கு பிறகு அண்ணன் சேரன் அவர்கள் தான். அது பக்கத்தில் இருக்க அண்ணா அமீர் அவர்களும் நீங்க ஒரு படத்தை பார்த்தீங்கன்னா ஏன் எல்லாத்துக்குமான ஒரே ஒத்த சிந்தனை அப்படி இருக்குன்னா எல்லாம் இந்த மக்கள் மேல வைத்திருக்கிற கண்மூடித்தனமான ஒரு அன்புனால் தான். ஆர்ட்டே வந்து லவ் தான், what is ஆர்ட்னா லவ் தான். நீங்க எதை எடுத்தாலும் சரி, நீங்க ஒரு கவிஞனா இருக்கலாம், ஓவியனா இருக்கலாம், இயக்குனரா இருக்கலாம், அது எங்க வருதுன்னா அன்பினுடைய அதீத காதல் தான் ஆர்ட்டா அது மாறுது. அது எந்த இதா இருந்தாலும் ஒரு படைப்புங்கிறது படைத்தவனை பாதித்த உணர்வுகள் பார்வையாளனையும் அது பாதிக்கும்னா அப்பதான் அது ஒரு படைப்பாகுது. ஏன்னா ஆட்டோகிராஃபு இந்த படம் நீங்க ஆட்டோகிராஃப் டைட்டிலே என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கெல்லாம் மற்ற படத்துக்கெல்லாம் வடிவமைப்பு பண்ணும்போது டிசைன் பண்ணும்போது ஆட்டோகிராஃப் பாண்டு போட்டுப்பாமா, ஆட்டோகிராஃப் சேலை போட்டுப்பாமா, அந்த மாதிரி ஒரு லேண்ட் மார்க்கா அதை உருவாக்கின படம் வந்து இதுதான். நாங்கள் இந்த படம் வெளியான உடனே திண்டுக்கல் மதுரை மணிப்பிரியா சினிப்பிரியா திரையரங்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் எல்லாரும் போகிறோம் ரவுண்ட்ஸு உள்ள நாங்கள் போகிறோம், நான் ராமகிருஷ்ணன் எல்லாம் வெளியே உட்காந்து ஒருத்தர் அழுதுட்டு இருக்காரு. ஏப்பான்னு, என்னங்க படம், ஏன் அது ஏன் வெளியே வந்து அழுகுற அப்படின்னா, உள்ள என் பொண்டாட்டி அழுதுட்டு இருக்காங்க. உண்மை, ஒருவனுடைய உணர்வை சுரண்டுனா நம்ம அவனுடைய உடமையை சுரண்டிடலாம். அது புரட்சின்னு இல்லை, படத்துலையும் தான். அதுக்கப்புறம் உயிரையே சுரண்டலாம்.
ஏன்னா உணர்வு அது அப்படியே 100 விழுக்காடு. ஏன்னா உலகத்துல வந்து கண்ணால் பார்க்கிற விஷயத்தையும் காதால் கேட்கிற விஷயத்தையும் 100 விழுக்காடு வெளியே எந்த கொம்பனாலும் கொண்டு வர முடியாது. ஆனா அதுக்கான முயற்சி ஒரு இயக்குனர் என்பவன் உண்மையிலே நம்ம கடவுள் மேல நம்பிக்கை இல்லைனா ரீக்ரியேட்டர், ஒரு கிரியேஷன் பண்றது இருக்கு பாருங்க, அது சினிமாவில் மட்டும்தான். அப்படிப்பட்ட மிகப்பெரிய படைப்பாளி தான் அண்ணன் சேரன் அவர்கள். இது வந்து உதாரணம் தவமாய் தவம் நாங்கள் வேலை செய்யும் போது இதை நாங்கள் சினிமாவே பார்க்கல யாருமே. அவன் நடிகன் ஆகிட்டான், அவன் டைரக்டர் ஆகிட்டான், நாங்கள் பெரிய பெரிய படங்கள் பண்ணிட்டு இருக்கோம், இவங்க எல்லாருமே. ஏன்னா அவர் அப்பவே வந்து ஏன் ஒரு இயக்குனர் ஒரு உதவி இயக்குனரை தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப செலவு பண்றாங்க அப்படின்னா, அந்த படைப்பு பாதகம் இல்லாத வரணும். அங்க இருக்க 300 பேர்த்தையும் ஒத்த சிந்தனையை திரட்டணும்னா அது இயக்குநர்கள் அப்படி இருந்தாதான் கண்டிப்பா பண்ண முடியும். இல்லைன்னா ஆளுக்கு ஒரு பக்கம் இழுத்துட்டு போயிடுவாங்க, நான் இதை சொன்னேன் அதை சொன்னேன்னு. அவ்வளவு சுதந்திரம். நாங்கள் வந்து தவமாயத்தை வந்து கதை விவாதத்துக்கு நாங்கள் பன்றி மலைக்கு போகும்போது சேரன் ஐயா கிட்ட மாதிரி ஸ்ட்ரிக்டா தான், ஒரு அன்பான ஆள் கொஞ்சம் ரொம்ப கட்டுப்பாடாக தான் இருக்க முடியும். ஆனா ரொம்ப ஜனநாயகத்தன்மை இருக்கிற ஒரு இயக்குனர் வந்து சேரன் தான். எங்களை அங்க போனா கதையில விட்டுருவார், தனித்தனியா நாங்கள் எடுத்துட்டு போவோம், சாயந்தரம் வருவோம். வந்து நாங்க ஒரு சீனை சொன்னா நான் அதெல்லாம் கேட்டுக்குவாரு. கேட்டுக்கிட்டு நாங்கள் சொன்னதை விட சிறப்பான சீனை சொல்லுவார். அதனாலதான் அவர் ஒரு சிறப்பான இயக்குனராகவே இருக்கார். தவமாய் தவம் படம் போதெல்லாம் இதை நாங்கள் சினிமாவே பார்க்கல. இது என்ன ஆகுதுன்னா நம்ம வாழ்க்கையிலே எப்படி இருக்கணும்னு ஒன்று கற்றுக் கொடுக்குது, அதுதான் ஒரு படைப்பு. அந்த மாதிரி படைப்புகளை வந்து அண்ணன் தொடர்ந்து கொடுக்கணும். இடையில வந்து சூழல் காரணமாக ஒரு மிகப்பெரிய உயரத்தில் இருந்தேன். ஏன்னா அன்னைக்கெல்லாம் பேப்பரில் வந்து நான் படிக்கும் போதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய சத்தியசித்ரே சேரன்லாம் எழுதி அவ்வளவு உடைய பிரஸ்ல அவ்வளவு உதவி பண்ணாங்க. அது எப்படின்னா இவருடைய படைப்பை பார்த்துட்டு இவருக்கு ஒரு சொந்த பிரச்சனை வரும்போது கூட அத்தனை ஊடகவியலாளரும் அவர் உடனே இருந்து அவருடைய மரியாதையை தூக்கி நிறுத்துவது தான் ஊடகவியலாளர். அது காரணம் அது படைப்பு தான். அதுக்காக அண்ணன் வந்து தொடர்ந்து அந்த வேலையை தொடர்ச்சியாக செய்யணும். இதுபோல இன்னும் பல படைப்புகளை தமிழ்நாட்டுக்கு கொடுக்குன்னு கேட்டுக்கிட்டு இந்த படத்தில் எங்களுக்கு பணிபுரியத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த அண்ணன் சேரன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
ராஜு சார் வந்து என்னோட எல்லா படங்களுக்கும் சிறப்பு சப்தம் எஃபெக்ட்ஸ், சவுண்ட் எஃபெக்ட்ஸ் பண்ணுறவங்க. என்னோட எல்லா படங்களுமே அவர் தான் பண்ணியிருக்காரு. ஸோ ஆட்டோகிராஃபில் அவரோட சவுண்டு வந்து ஒரு முக்கியமான பாகம். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டோட எல்லா நிலப்பரப்புகளோட எல்லா சத்தங்களும் நம்ம கேட்டிருப்போம், பழகிருப்போம். ஆனால் அந்த கேரளா அப்படின்ற ஒன்றை முதல் முதல்ல சினிமாவுக்குள்ளே கொண்டாடும் போது அந்த போட்டு, அந்த டிராவல், அந்த நம்பகத்தன்மையில இவரோட சவுண்டு ஒரு முக்கியமான விஷயமா இருந்தது. ஸோ அதனால் அவர் ஒரு இந்த படத்தோட முக்கியமான பகுதியாக நான் பார்க்குறேன். நீங்கள் பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஒரு சிலரை தவிர என்னை பற்றி ரொம்ப பேர் தெரிஞ்சிருக்காது. நான் வந்து ஒரு 720 படம் பண்ணியிருக்கேன். இதில் மேஜராக தமிழ் தான் அதிகம், மற்ற அதர் லாங்குவேஜ் எல்லாம். அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா, அந்த லிஸ்ட் ஹிட் லிஸ்ட்டு அப்படின்னு எடுத்தோம்னா அதில் முதல்ல இது உண்மை. ஏன்னா இந்த ஆட்டோகிராஃப் இன்னைக்கு இந்த டீம் நினைச்சா கூட எடுக்க முடியுமா அது ஒரு கேள்விதான். அந்த நேரத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸோட படம் எடுத்திருந்தா கூட லாஸ்ட் போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல ரொம்பவே கஷ்டப்பட்டார், எனக்கு தெரியும். அந்த நேரத்தில் வந்து நாங்கெல்லாம், நான், சபேஷ், முரளி அண்ணா எல்லாம் சேர்ந்து எங்கே எஃபெக்ட்ஸ் பண்ணுமோ அங்கேயே நீங்கள் மியூசிக் பண்ணுங்க, அங்கேயே வந்து சார் பார்க்கட்டும். அப்போ அந்த எஃபெக்ட்ஸோட மியூசிக் இருக்கும்போது, நீங்கள் எஃபெக்ட்ஸோட கேட்கும்போது உங்கள் மியூசிக் வந்து பண்ணுறதுக்கு இன்னும் ஸ்கோப் இருக்கும், ஒரு ஃபீல் இருக்கும்னு சொல்லி அப்படிலாம் ஒரு டிஸ்கஸ் பண்ணலாம் பண்ணோம். இந்த நேரத்தில் சபேஷ் அண்ணனையும் நான் நினச்சிக்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே 21 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு சிலரை தவிர திருப்பி நம்ம எல்லாரையும் கூட்டி சேர்த்த கடவுளுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அதனால இப்போ இருக்க ஜென்ரேஷன், இப்போ இருக்க தலைமுறை, குடும்பம், நண்பர்கள், உறவினர்கள் யாரா இருந்தாலும் இந்த படத்தை நிச்சயமா பார்க்கணும், தேட்டர்ல போய் பார்க்கணும். ஏன்னா அதுல பல வகை ஃபீலிங் இருக்கும். ஒரு படத்துல எடுத்தா ஒரு ஃபீலிங் தானே இருக்கும், ஏதோ ஒரு லவ் ஃபீலிங் இல்லை ஒரு ஃபேமிலி அந்த மாதிரி. இதுல எல்லா நண்பர் ஃபீலிங், குடும்பம், லவ், அப்பவே வித்தியாசமான ஒரு லவ் சொல்லியிருப்பார். அதனால நிச்சயமா எல்லாரும் இப்போ இருக்க ஜென்ரேஷன் கண்டிப்பா இதை பார்க்கணும், தேட்டர்ல போய் பார்க்கணும், எல்லா குடும்பமா பார்க்கணும், நண்பர்களா பார்க்கலாம், எப்படி வேணா பார்க்கலாம், எல்லாரோட பார்க்கலாம், தைரியமா பார்க்கலாம். என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you all.